நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த நாயை பாருங்கள். நாய்க்கு வந்து வேலையும் இருக்காது, ஓய்வும் இருக்காது. ஒரு நாய் வந்து ஒரு தெருவுக்குள்ளே வந்து வருதுன்னு வைங்களேன், அந்த அந்த தெருவில் வந்து ஒரு 3 நாய் 4 நாய் அப்படியே வரிசையாக படுத்துகிட்டு இருக்கும். அந்த புதுசாக வர நாயை, முதல்ல படுத்துட்டு இருக்கிற நாயை வந்து அந்த புதுசாக வர நாயை பார்க்கும், அப்படியே தலையை தூக்கி பார்த்து டுர்ன்னும். அப்புறம் அந்த ரெண்டாவது நாய் எந்திரிச்சு நின்று டுர்ன்னும். அப்புறம் அந்த மூணாவது நாய் தான் டுர்ன்னு எந்திரிச்சிட்டு அப்படியே போர்ஸாக ஓடி வரும். 2 பேர் நம்மளுக்கு பக்க பலமாக இருக்கானுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு 3 நாய்களும் ஒன்று சேர்ந்துக்கும். ஒன்று சேர்ந்துட்டு அந்த புதுசாக வர்ற நாயை துரத்திக்கிட்டே போய் அந்த ஏரியா எல்லையில் கொண்டு போய் விட்டு போட்டு அது வந்து அது இடத்துல வந்து படுத்துக்கும். படுத்துட்டு இந்த நாய்களோட தொல்லையெல்லாம் வந்து தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வந்து அந்த வேன் வரும், நாய் பிடிக்கிற வேன் வரும். அந்த நாய்களை வந்து அந்த தெரு நாய்களெல்லாம் தெரு நாய்களை வந்து துரத்தி துரத்தி பிடிச்சி அந்த வேனுக்குள்ளே போட்டு எல்லாம் அடைச்சி வச்சுருவாங்க. அடைச்சி வச்சதுக்கப்புறம் அந்த நாய்களை பாருங்கள், ஒன்று ஒன்று வந்து பார்த்துக்கும். ஆனால் சண்டையே போடாது. பார்த்துக்கிட்டு அதை வந்து பேசிக்கும், ஒன்று ஒன்று பேசிக்கும், அமைதியாக பேசிக்கும். அன்றைக்கி நான் வந்து உன் தெருவுக்குள்ளே நான் வந்தனே, என்னை வெட்டியா நீ, இப்போ பாரு எங்கேயாவது கொண்டு போய் பள்ளத்தில் தள்ள போகிறானுங்க, எதை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம சண்டை போட்டோம், இப்போ என்ன வாரி கட்டி கொண்டு போக போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று வந்து பேசிக்கும். அது மாதிரி மனிதர்கள் கூட ஒரு சிலர்லாம் வந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு பேசிக்கவே மாட்டாங்க. அவன் வந்து அன்றைக்கி அப்படி பேசிட்டான், இவன் இன்றைக்கி இப்படி பேசிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசினவன் கூட மறந்துருப்பானுங்க. ஆனால் அந்த கேட்டவன் வந்து அதையவே நினச்சிக்கிட்டு இருப்பான். நினச்சிக்கிட்டு யாருக்கிட்டேயும் அந்த பேசினவங்ககிட்ட போய் பேசவே மாட்டான். ஆனால் நம்ம வந்து கலகல கலகலகலான்னு நம்ம வந்து பேசினோம்னா நம்ம எப்பயுமே வந்து கலகலப்பாக இருக்க முடியும். கலகலப்பு வந்து நம்மளை தேடி வருங்க.